இப்படி ஒரு நோன்பை உண்டாக்கி இருக்குது, ஆதாரம் காட்டுறாங்க. இதுக்கு ஆதாரம் இல்லைன்னு விளங்கி போச்சு. அடுத்து என்ன கேட்கிறாங்க? ரஜபு மாதத்தில் மேராஜ் நோன்பு 9வது ஆதாரம். இஸ்லாம் மார்க்கத்தில் பரலான நோன்பு சுன்னத்தான நோன்பு என்று இருப்பதை போல் சுக்குரு நன்றிக்கான நோன்பும் உண்டு. ஒரு ஆதாரம் காட்டுறா. ரசூல்லாவுக்கு மேராஜ் போனால் ரசூல்லா போனதுக்கு நோன்பு வைக்கணும் அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதை காட்டுறான்னு கேட்டா சுக்குரு நன்றிக்கு நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறை தூதர் அவர்கள் வேற சம்பவமே சம்பந்தமே இருக்காது, வேற சம்பவத்தை சொல்றாங்க. மதீனா வந்த போது முஹர்ரம் மாசம் 10ஆம் நாளில் யகூதிகள் நோன்பு நோற்பதை கண்டு காரணம் கேட்டபோது இந்த நாள் நல்ல நாள், மூசா அவர்களையும் அவர்களின் கூட்டத்தினரையும் இந்நாளில் தான் அல்லாஹ் காப்பாற்றினான், அதனால் இந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று யகூதிகள் கூறினார்கள். அதற்கு இறை தூதர் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்தில் உங்களை விட மிகவும் அருகதை உள்ளவன் நானே என்று பதிலளித்துவிட்டு அந்த 10ஆம் நாளில் நோன்பு வைத்ததோடு மற்றவர்களை நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள். ஆதாரபூர்வமான ஹதீஸ், விமர்சனம் வேண்டியதில்லை. அது நல்லது நடந்ததற்காக நன்றிக்கடன் ஆற்றுவதற்கு நோன்பு நோற்கலாம் என்பதும், எந்த நாளில் நடந்ததோ அந்த நாளில் நோன்பு நோற்கலாம் என்பதும் மேற்கண்ட ஹதீஸ் மூலம் புரிகிறது. அந்த வகையில் மேராஜ் இரவில் தான் 5 நேர தொழுகைகளை குறைத்து இறைவன் அருள் செய்தான் என்பதற்காக 50 நேர தொழுகைகளை 5 நேர தொழுகைகளாக குறைத்து இறைவன் அருள் செய்தான் என்பதற்காக அன்றைய தினத்தில் சுக்குருடைய நோன்பு வைக்கப்படுகிறது. மேலும் ரஜபு மாதம் 4 புண்ணிய மாதங்களில் ஒன்றாகும். இம்மாதங்களில் நோன்பு வைக்க தூண்டும் ஹதீஸ் கீழே தரப்படுகிறது. அது இது வரைக்கும் இருக்கட்டும். என்ன செய்யறாங்களா, ரசூல்லா வந்து மூசா நபியை காப்பாத்துறதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்களாம், அந்த நோன்பு வச்சாங்களாம். முஹர்ரம் மாசம் 10ல வச்சுட்டாங்க. சரி, ரசூல்லா வச்சுட்டாங்க, வச்சா நம்மளை வைக்க தான் வேணும், அதை வைக்கிற நம்மளும் சரிங்கிறோம். ஒவ்வொரு சுக்குருக்கும் நீங்களா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போனாங்களா? சுக்குரு நோன்புன்னு சொல்லி வச்சா அப்ப ரசூல்லாவுக்கு நடந்த ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் நீங்க நோன்பு, இது ஒண்ணுதான் நடந்த ரசூல்லா காலத்துல. ரசூல்லாவுடைய காலத்துல நடந்த நன்மைன்னு எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க நபியா போனாங்கல்ல, அதுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணுமே, அதுக்கு ஒரு நோன்பு வைக்கலாம். அவங்க ஹதீஜா நாயகி கல்யாணம் பண்ணாங்கல்ல, அதுக்கு ஒரு நாளைக்கு நோன்பு வச்சிடலாம், சந்தோஷம் தானே. ரசூல்லாவுக்கு குடும்பத்தோட வாழ்க்கை நடத்துறது, அதுக்கு ஒரு சந்தோஷம் பண்ணலாம். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போனாங்களே, அன்னைக்கு ஒரு நோன்பு வச்சு போடலாம். ஆட்சியை பிடிச்சாங்களே, அதுக்கு ஒரு நோன்பு வைக்கலாம். பத்ர் போர்ல வெற்றி பெற்றாங்களே, அதுல வெற்றி பெற்றதும் இஸ்லாம் இன்னைக்கு இருக்கிறது, அதுக்கு ஒரு நோன்பு வைக்கலாம். இப்படி அவங்க வாழ்க்கையில இருந்து அவர் சுக்குர் செய்ய போறியா? அப்படியாது இது யார் உங்களுக்கு சொல்லி தந்தா? ஒன்னே ஒண்ணு நடந்து ரசூல்லா வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு அதை நிறுத்திக்கிறேன்னு. இது ஒரு பாயிண்ட். சரி வச்சுக்கிறோம், நீ சொன்னபடி மேராஜுக்கே நோன்பு வைப்போம்பா. பாயிண்ட் என்ன தெரியுமா? மேராஜ் ரஜபு மாசம் 27 நடந்துச்சு ஆதாரம் காட்டு. அதான் பாயிண்ட். நாங்க கேட்ட கேள்வி என்ன? மேராஜுக்கு நோன்பு வைக்கணுங்கிறீங்களப்பா. மேராஜ் எப்ப நினைச்சு? ரஜபு மாசங்கிற. சரி, எப்ப நினைச்சு? 27ங்கிற. அன்னைக்கு தான் நோன்பு வைக்கிற. ரஜபு மாசம் 27ல மேராஜ் நினைச்சு காட்டு, உனக்கு 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியாச்சு. அதுல காட்டனே.
ரஜபு மாசம் நடந்ததுக்கும் ஆதாரம் கிடையாது, 27 நடந்ததுக்கும் ஆதாரம் கிடையாது. ஏனென்றால் அதை கொண்டாடக்கூடிய ஒரு பங்கனாக ரசூலுல்லாஹ் ஆக்கல. ஆக்கியிருந்தால் கரெக்டா தெரியும். ரசூலுல்லாஹ் வந்து மேராஜுக்கு நோன்பு வைக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திட்டு போனாங்கன்னா மேராஜ் இன்னைக்கு தான் என்று எல்லாருக்கும் தெரியும். போனதை நம்ப சொன்னாங்களே தவிர அந்த டேட் யாருக்கும் தெரியாது. மக்காவில் இருந்த காலத்தில் நடந்த பல விஷயங்களுக்கு டேட் தெரியாது. மதீனாவுக்கு பிறகு வந்த பிறகு தான் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தார்கள். நுபுவத்துடைய ஆரம்ப கட்டத்தில் உள்ளதுக்கெல்லாம் நிறைய என்ன இல்ல, டேட்டுகள்லாம் இல்ல, ஃபாலோவர்ஸ் கிடையாதுல. மேராஜுக்கு போன காலத்துல 10 பேர் இருந்திருப்பாங்க. அந்த 10 பேர் தான் தொண்டர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க ஒழுங்கா மனப்பாடம் பண்ணிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன் டேட் தெரியாம போச்சுன்னா, மக்கா வாழ்க்கையில நெருக்கடியான கட்டத்துல தொழுகையெல்லாம் கடமையாக்குறதுக்கு முன்னாடி ஆரம்ப கட்டத்துல இந்த சம்பவம் நடந்ததுனால அவங்களை பின்பற்றக்கூடியவர்களும் கவனிக்கக்கூடியவர்களும் இல்ல. அதை கவனிச்சு நிதானமா எழுதி வைக்கக்கூடிய சுச்சுவேஷனும் இல்ல. பதட்டமும் சண்டையும் அடியும், எப்ப வெட்டு வரும், எப்ப குத்து வரும், எப்ப எங்கிட்டு போறது அங்கிட்டு போறதுங்கிற மாதிரியான ஒரு கட்டத்துல வந்து அது எழுதி வைக்கப்படவே இல்லை. சரி, எழுதி வைக்கப்படல. நல்ல நார்மலுக்கு வந்தாச்சு. மதீனாவுக்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி மூலமா எல்லாம் செஞ்சிடலாம், அதை காட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி மேராஜுக்கு நான் போனேன், முக்கியமான நாள், நீங்க ரஜ மாசம் தான் போனேன், 27 போனேன், நீங்க நோன்பு வைங்கன்னு சொல்லணும்ல. ரசூலுல்லாஹ் சொல்லல. பாயிண்ட் என்ன தெரியுமா? நீ நன்றியே செலுத்து, நன்றிக்கு நோன்பு வைப்பா. உனக்கு நன்றிக்கு நோன்பு வைக்கிற அந்த டேட்டை பிக்ஸ் பண்ணிட்டு செய். ரஜபு மாசம் 27 தான் என்பதற்கு ஆதாரம் எங்க? ஒரு ஆதாரமும் கிடையாது. வேற வேற ஆதாரத்தை காட்டுறாங்க. அடுத்து வந்து அடுத்து என்ன செய்யறாங்க? எனக்கு நோன்பு நோருக்கு அதிக சக்தி உள்ளது. ரஜபு மாசம் புண்ணியமான மாசமா, 4 மாசத்துல ஒரு மாசமா, அதனால நோன்பு வைக்கணும். நோன்பு வைக்கிறதுக்குன்னா உள்ள ரமலான் மாசம் அதுல வரல, அது வழங்க மாட்டேங்கிறாங்க. புண்ணியமான மாசம்னா நோன்பு வைக்கிறதுக்கு தான் புண்ணியம் அர்த்தமா, போர் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். 4 மாதம் புனித மாதம்னா என்ன அர்த்தம்? அந்த மாதங்களில் யுத்தம் செய்யக்கூடாதுன்னு அர்த்தமே தவிர என்ன அர்த்தம் கிடையாது, நோன்பு வைக்கிற மாதம் அர்த்தம் கிடையாது. ரமலான் வந்து நோன்பு வைக்கிற மாதம், 4 மாசத்துல இல்ல. ஆனா எந்த 4 மாசத்தில் யுத்தம் செய்யக்கூடாதோ அந்த 4 மாசத்துல எது வரல? ரமலான் வரல. ரமலான்ல பத்ர் நடந்துச்சு, ரமலான்ல மக்கா வெற்றி நடக்குது. அப்ப ரமலான் மாசம் வந்து புனிதமான மாதத்துல சண்டைக்கு போயிருக்கிறாங்க. அல்லாஹ் சண்டை தடுத்த 4 மாசத்துல ரஜபு இருக்குது, எது இல்ல? ரமலான் இல்ல. துல்கதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜபு 4 மாசம் இருக்கிறது, எது இல்ல? ரமலான் கிடையாது. அப்ப இந்த இதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. புனித மாதம்ங்கிற சரி, புனித மாதம்னா அப்ப துல்கதா விட்ட நீ 4 இருக்குல்லப்பா, 4 புனித மாதம்னு சொல்லி இருக்கும் பொழுது நீ ரஜபு மாசம் புனித மாதம் நீ கருதினாயானால் ரஜபு மாசம் முழுசு நோன்பு போய், ரஜபு மாசம் அதன் மாசம் புனிதமான மாதம், சரி வச்சுக்கிருவோம், புனிதமான மாதம் தானே, ரஜபு முழுசு வை. சரி, புனிதமான மாதம்ங்கிற காரணத்துக்கு நோன்பு வச்சின்னு சொன்னா துல்கதாவில வை, அது புனிதமான மாதம். துல்ஹஜ்ஜிலையும் வை, பெருநா அன்னைக்கு வச்சு தின்றுட்டு ஹராமா செய்யி, புனிதமான மாதம் தானே, அப்படித்தானே வரு. இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனம், இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்டே கிடையாது. மேராஜுக்கு நோன்பு வச்சாங்க எடுத்து காட்டுப்பா. இது இபாதத்தை எப்படி காட்டனே? ரசூலுல்லாஹ் காலத்து மேராஜ் நினைச்சு இத்தனை மேராஜுக்கு போனார்கள், 27 நோம்பிக்கு சொன்னார்கள், நாங்கெல்லாம் வச்சோம், புனித வச்சுக்கிறேன். இந்த முகரத்தை காட்டுறீங்களா? முகரம் மாசம் 9 10 காட்டுறீங்களப்பா, அந்த மாதிரி காட்டு. அப்படி காட்ட முடியாது. இல்ல. அடுத்து என்ன செய்யறாங்க?
ஒரு செயல் ஆதாரம், எனக்கு நோன்பு நோற்க அதிக சக்தி உள்ளது, ஆகவே அதிக நாட்கள் நோன்பு வைக்க அனுமதி தாருங்கள் யார சொல்லலா என்று ஒரு தோழர் சொன்னபோது புனித மாதத்தில் நோன்பு வையுங்கள் என்று இறை தூதர் கூறினார்கள் இருக்குது. இருக்கா? அதிகமா நோன்பு வைக்கிறதுக்கு ஆசை இருந்தா புனிதமான மாதத்தில் அவன் சாய்ஸ்ல விடப்பட்டிருக்கு. கேள்வி என்ன? மேராஜ் அன்றைக்கு மேராஜுக்காக நோன்பு வைக்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அவ்வளவுதான். இதுக்கு ஆதாரம் கிடையாது. சுத்திட்டு வர்றதை பார்த்தா ஒண்ணும் இல்லைன்னு விளங்குது. பாத்தீங்களா? சொல்ற அந்த இல்லாததுக்கு ஆதாரம் காட்டுறதுக்கு பக்கம் பக்கமா போகுது, ஆனா ஒரு பாயிண்டும் இல்லை. அடுத்து என்ன வருது? அவங்க ஆதாரம் காட்டுறா, ஒரு செயல் கூடுமா அல்லது கூடாதா என்பதை இறைவனோ இறை தூதர் அவர்களோ தான் சொல்லித் தர வேண்டும். இந்த அடிப்படையில் எந்த நாளில் நோன்பு வைக்கக்கூடாது என்பதை இறை தூதர் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இறை தூதர் அவர்கள் நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் ஆகிய இரு நாட்களில் நோன்பு வைப்பதை தடுத்துள்ளார்கள். ஹஜ் பெருநாளைக்கு அடுத்துள்ள 3 நாட்களில் நோன்பு வைக்கக்கூடாது என்று இறை தூதர் கூறினார்கள். சக்குடை நாளில் நோன்பு வைப்பவர் இறை தூதருக்கு மாறு செய்தவராவார் என்று கூறினார்கள். தடை செய்யப்பட்ட நாட்களில் நோன்பு வைப்பது கூடாது, தடை செய்யப்படாத நாட்களில் நோன்பு நோற்பது கூடும். இது மிக தெளிவான ஒன்றாகும். உண்மை இவ்வாறு இருக்கும்போது இறைவனால் இறை தூதரால் தடை செய்யப்படாத ரஜபு மாதத்தின் மேராஜ் தினத்தில் நோன்பு வைக்கக்கூடாது என்று மதுஹப் மறுப்பாளர்கள் கூறுகிறார்கள் என்றால் இந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தது யார்? இறைவனா இறை தூதரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் கேட்டிருக்காங்க. என்ன பாயிண்ட்னா, நோன்பு வைக்க கூடாதனால ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களாம், பெருநாளைக்கு நோன்பு வைக்க கூடாதான், அந்த ஐயாமு தஷ்ரீக்கில் நோன்பு வைக்க கூடாது. அதே மாதிரி சக்குடை நாள் நோம்பா நோன்பு இல்லையான்னு சந்தேகத்துக்குரிய நாள் இருக்குல்ல, அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது சொல்ல தடுத்துட்டாங்க. என்ன அர்த்தம்? தடை செய்யப்படாத மற்ற நாள்ல வைக்கலாம்னு தானே அர்த்தம். ஆமா தான் அர்த்தம். நாங்களும் வைக்கலாம் தான் சொல்றோம், என்னைக்கு வேணாலும் வைக்கலாம், இன்னைக்கு கூட விரும்பினா வச்சுட்டு போங்க, அதல்ல பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு இபாதத்தை அனைவருக்கும் உண்டாக்க இயலுமா? அதான் கேள்வி. விரும்புனா ஒருத்தன் 27லயும் வைப்பான், 25லயும் வைப்பான், இன்னைக்கும் வைப்பான், நாளைக்கும் வைப்பான். தடை செய்யப்படாது. நாங்களும் அந்த நாட்களில் வைக்கிறது தப்புன்னு சொல்லல. நீங்கள் அன்றைக்கு மார்க்கத்தில் ஒரு சுன்னத்து என்று ஒரு நோன்பு உண்டாக்குறீங்களே, அதுக்கு தான் தப்புங்கிறோம். ஏன் தப்புங்கிறோம்? இந்த அதிகாரத்தை யார் தந்தான்னு கேக்குறீங்களா? ரசூலுல்லாஹ் தந்துட்டாங்க. மன் ஆமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். என்னுடைய கட்டளை இல்லாமல் ஒரு அமலை உண்டாக்கி செஞ்சா அது ரத்து, நிராகரிக்கப்படும். மன் அஹதத ஃபீ அம்ரினா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். என்னுடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை ஒருத்தன் உருவாக்கினானேயானால் அது நிராகரிக்கப்படும். நீ உண்டாக்குற அவன் அவன் இஷ்டத்துக்கு அவனா விருப்பமான நாள்ல இந்த மேராஜை காரணம் காட்டாம அவனா மேராஜ் 27லயும் வச்சுட்டு போகலாம், 28லயும் வைக்கலாம், 30லயும் வைக்கலாம், 1லயும் வைக்கலாம். என்ன வெள்ளிக்கிழமை இல்லாத நாட்களா பார்த்து என்ன செய்யலாம், அவன் வைத்துக் கொள்ளலாம். நாளுக்கு தடை கிடையாது. அந்த நாள் தடை செய்யப்பட்ட நாள் என்றோ அந்த நாளில் நோன்பு வைக்கிறது கூடாது என்றோ நாங்க சொன்னாதான் அது நீங்க இந்த கேள்வி கேட்க இயலும். அந்த நாளில் நோன்பு வைக்கலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனவன் விரும்புகிற நபிலான உபரியான நோன்பை அவனவன் வசதிப்படி வைத்துக் கொள்ளலாம் அர்த்தம். எல்லாரும் இதுக்கு வைங்கன்னு சொன்னால் சுன்னத்தா போயிடும். யூனிஃபார்ம் உண்டாக்குவதுதான் மார்க்கத்துல கூட்டுவதுன்னு அர்த்தம்ங்க. இப்ப உதாரணமா லோகர் தொழுது முடிச்சிட்டீங்க, சுன்னத்தையும் தொழுது விட்டீங்க. இப்ப இன்னொரு 4 ரக்கா தொழு உங்களுக்கு ஆசை இருக்கு, தொழுலாமா? தொழுவலாம். எவ்வளவு நாள் தொழுலாமே? தடை செய்யப்படாத நேரமா இருந்தால் தொழுவலாம். அதே நேரத்தில் எப்படி செய்யக்கூடாது? லோகர் தொழுது விட்டு சுன்னத்தையும் தொழுது விட்டு அனைவரும் 4 ரக்கா தொழ வேண்டும் நான் சொல்லக்கூடாது. சொன்னா மார்க்கத்தை நான் உண்டாக்குறேன் ஆயிரும். நீ விரும்பினா 4 தொழுவு, நீ விரும்பினா 2 தொழுவு, நீ விரும்பினா போய்கிட்டே இரு. அப்படி விடணுமே தவிர நீங்க என்ன செய்யக்கூடாது? லோகரை தொழுது விட்டு சுன்னத்தையும் தொழுது விட்டு அப்புறம் ஒரு 4 ரக்காத்தை நீங்கள் எல்லாம் தொழ வேண்டும். அதை சொல்ல நீ யாரான்னு கேட்டு பண்ணணும். நீங்க அதை செய்யறீங்க. இப்ப விரும்பணும் நோன்பு வச்சுக்க, விரும்பாதவன் போய் என்னைக்கு வேணாலும் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போ. ரஜப மாசம் 27 வைக்கணும்னு பர்டிகுலர் ஆக்குனி, அதுக்கு காரணம் சொல்லு. நீ சொல்லக்கூடியதெல்லாம் ரஜபு 1ல வைக்கிறதுக்கும், ரஜபு 2ல வைக்கிறதுக்கும், ரஜபு 3ல வைப்பதற்கும், ரஜபு 30 நாள் வைப்பதற்கும், ஷாபான்ல வைப்பதற்கும், துல்காதால வைப்பதற்கும், துல்ஹஜ்ல வைப்பதற்கும், முஹர்ரம்ல வைப்பதற்கும் அதுக்கு தான் ஆதாரமா இருக்கிறது தவிர 360 நாளைக்கும் தடை செய்யப்பட்ட நாட்கள்ல அதுல ஒரு 5, இதுல ஒரு 1 6, அதெல்லாம் அப்புறமேலே சக்குடை நாள்னு ஒண்ணு இருந்து வந்து வறுமையானால் 7, அப்புறம் வெள்ளிக்கிழமையெல்லாம் சேர்த்து ஒரு 50 வெள்ளிக்கிழமை தள்ளிட்டீங்கன்னா ஒரு 57 நாளை தவிர மீதி எல்லா நாட்களும் நோன்பு வைப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட நாள் தான். அதல்ல பிரச்சனை. இந்த நாளில் நோன்பு வைக்கணும்னு அனைவருக்கும் சட்டம் சொன்னீர்களே ஆனால் நீங்கள் மார்க்கத்தை உண்டாக்குறீங்க, ரசூலுல்லாஹ் வேலையை உங்க கையில எடுத்துக்கிட்டீங்க. இதுதான் கொஸ்டின். அப்ப இதை வழங்காம எழுதியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன? இறை தூதர் எதை தடுத்தார்களோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், ஆதாரம். நாங்களே தான் சொல்றோம். என்ன தடுத்தாங்க? நான் என்னுடைய ஆர்டர் இல்லாம இதை உண்டாக்காதுன்ட்டாங்க. நீ உண்டாக்குன, நீ இல்ல விலகிக் கொள்ளணும், அவங்களுக்கு எதிரான ஆதாரம். அடுத்து என்ன? ஆனால் மதுஹபு மறுப்பாளர்கள் இறை தூதர் தடுக்காத ஒன்றிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்கிறார்களே, இந்த அதிகாரத்தையும் உரிமை எங்கிருந்து பெற்றார்கள்? இறை தூதர் தடுத்திருக்கிறாங்க. என்ன தடுத்திருக்கிறாங்க? யூனிஃபார்ம் ஒரு வணக்கத்தை உண்டாக்குவதை தடுத்திருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். அடுத்து மௌலுது ஓதுறதுக்கு.